அனைவருக்கும் வணக்கம். நான் doctor Sivasankari, counselling psychologist, registered bachelor practitioner மற்றும் ஆரா ரீடர், லைஃப் சென்டர் ராஜபாளையத்துலேருந்து. இந்த ராஜபாளையம் விருதுநகர் டிஸ்ட்ரிக்டில் இருக்குது. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ஒரு டாபிக் என்ன அப்படின்னா, malarmaruthuvam, அதோடைய சைடு எஃபெக்ட்ஸ், பக்க விளைவுகள், அதை பற்றி தான். நம்ம ஏற்கனவே நிறைய வீடியோ இதை பற்றி போட்டிருந்தாலும் நிறைய பேருக்கு அடிக்கடி நான் ஒரு பத்து கேள்வி இருக்குன்னா இதை பற்றி நான் ரெண்டு கேள்விகள் மூணு கேள்விகள் வந்துடும். இதை பற்றின அவேர்னஸ் வந்து ஆல்ரெடி பயன்படுத்திகிட்டு இருக்கிறவங்களுக்கும் வேணும். இல்லை நீங்கள் வந்து ஒரு ஸ்டூடெண்ட்டாக இருக்கிறீங்க அப்படின்னாலும் இந்த தகவல்களெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா உங்களோட ப்ராக்டிஸ்க்கு அது ரொம்ப உபயோகமாக இருக்கும். ஸோ ஒன்று ஒன்றா பார்க்கலாம். ஸோ இது எல்லாமே கேள்வி பேஸ் பண்ணி தான் இந்த ஆன்சர்ஸ். இது எல்லாமே நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் என்னுடைய வாட்ஸ்அப் இன்பாக்ஸில் கொடுத்தது. ஸோ அந்த கேள்விகளை தான் நம்ம இங்கே கொஞ்சம் டீட்டெயிலாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இந்த malarmaruthuvam அப்படின்னு சொல்கிற ஒரு விஷயம் வந்து நான் எடுக்க இப்போ தான் எடுக்க ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறவங்க இதை எடுக்க ஆரம்பித்து அவங்களா சுயமாக எடுக்கும்போது நிறைய ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க. அந்த ப்ராப்ளத்தெல்லாம் எப்படி எடுத்துப்பாங்க அப்படின்னா, என்ன மாதிரி ப்ராப்ளம் ஃபஸ்ட்டு ஃபேஸ் பண்ணியிருப்பாங்கன்னு பார்ப்போம். இப்போ ஒருத்தர் ஒரு யூடியூப்பில் அவரோட ப்ராப்ளம் மாதிரியே ஒரு ப்ராப்ளத்தை சொல்கிறாங்க, அதை கேட்குறாரு. கேட்டுட்டு ஆமாம்ல இதே பிரச்சனை எனக்கும் இருக்குது, அப்போ இதில் சொல்லியிருக்கக்கூடிய மலர் தீர்வுகளை நாம் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அதை எடுக்க தொடங்குறார். இப்போ இவரை பொறுத்த வரைக்கும் இவரோட பிரச்சனை மாதிரி அவங்க சொன்னாங்களே தவிர அவர் சொன்ன பார்வையில் தான் இவர் அதை பார்க்குறாரா அப்படிங்கிறத அந்த இடத்துல அவர் கவனிக்கணும். ஒருவேளை கவனிக்க தவறிட்டு பிரச்சனை அதுதான், அதனால் மெடிசன்ஸ் இதுதான் அப்படின்னு சொல்லி எடுக்கிறாங்கன்னு வச்சுக்கலாம். ஸோ இப்போ எடுக்க ஆரம்பித்த உடனே ஒரு டூ த்ரீ டேஸ்க்கு ஓரளவுக்கு மைண்ட் காமாக இருந்த மாதிரி உணர்ந்துட்டு அதுக்கப்புறம் பழைய நினைவுகளோ இல்லை இருக்கிற பிரச்சனை வந்து இன்னும் தீவிரமான மாதிரி, இங்கே பிரச்சனை நான் எதை சொல்கிறேன் அப்படின்னா மன போராட்டங்களை தான் நான் பிரச்சனை அப்படின்னு நான் சொல்ல வரேன். போராட்டங்கள் இன்னும் அதிகமாக தெரியுது. முன்ன வந்து உள்ளேயே வெடிச்சிட்டு இருந்தது, இப்போ வெளியில் வரைக்கும் நான் வந்து கத்தி பேசுகிற அளவுக்கு வந்துருச்சு. உள்ள மனசுக்குள்ளே அழுதுட்டு இருந்தேன், இப்போ பார்த்தீங்கன்னா வெளிப்படையாகவே நான் அழுக ஆரம்பிச்சிட்டேன். ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை அவங்க லைட்டாக ஃபேஸ் பண்ணும்போதே நம்ம தவறான மெடிக்கேஷன்ஸ்குள்ளே போயிட்டோம்னு சொல்லிட்டு அப்படியே கிவ் அப் பண்ணிவிடுவாங்க. வேண்டாம், இது நமக்கு செட் ஆகலை, முன்னையாவது ஏதோ ஒரு பிரச்சனையை ஏதோ கொஞ்சம் ஹேண்டில் பண்ணுற மாதிரி இருந்துச்சு, இப்போ அது அப்படியே வெளியில் தெரிகிற அளவுக்கு கஷ்டமாக இருக்குது, அதை என்னால் ஹேண்டில் பண்ண முடியலன்னு சொல்லிட்டு விட்டுடுவாங்க.
இந்த மாதிரி ஒரு சூழலை தான் ஒரு சூழ்நிலையில தான் நம்ம வந்து நம்ம எடுக்கிற மெடிக்கேஷன் சரியில்லை போல், ஸோ இதுக்கு நம்ம பெட்டர் வந்து ஒரு ப்ரொஃபஷ்னல் கைடன்ஸ் எடுத்து அவங்களோட கைடன்ஸில் ரெமெடி எடுத்தால் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரொஃபஷ்னல் பீப்புளை வந்து அந்த நேரம் தான் அவங்க அப்ரோச் பண்ணவே செய்வாங்க. ஸோ இப்போ ஃபஸ்ட்டு ஒரு செல்ஃப் மெடிக்கேஷன் எடுத்து அதில் ஒரு ரியலைசேஷன் அவங்களுக்கு வரும், நம்ம சரியாக எடுக்கலை, தவறான மெடிசன்ஸை நம்ம நமக்கு சூஸ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்ட்டு. இன்னும் சில பேர் வந்து என்ன செய்வாங்க அப்படின்னா, மலர் மருந்துகளை பொறுத்த வரைக்கும் சைடு எஃபெக்டே இல்லைன்னு சொல்கிறாங்க, அதனால் இது மல மலர் தீர்வுகள் மாற்றி போட்டால் கூட நமக்கு எதுவும் பண்ணாது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த அவங்களுக்கு பர்சனலாக பண்ணாத வரைக்கும் ப்ராப்ளம் இல்லை. ஆனால் சில பேர் அந்த மாதிரி மெடிக்கேஷன்ஸ் எடுத்து அவங்களுக்கு சில நிகழ்வுகள் நடந்ததாக நம்மக்கிட்ட நிறைய பதிவு பண்ணியிருக்காங்க. என்ன மாதிரி சொல்லுவாங்க அப்படின்னா, லைக் அழுகிறது, தூக்கம் வராமல் போகிறது, எரிச்சல் அதிகமாகிறது, பல வருடங்களுக்கு முன்னாடி நினச்ச விஷயங்கள் எல்லாம் நடந்த விஷயம்லாம் இன்றைக்கி நடந்த மாதிரியும் நேற்று நடந்த மாதிரியும் ஃபீல் ஆகிறது, அந்த சம்மந்தப்பட்ட பர்சனை பற்றி அதிகமாக நான் நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி வர்றது, அன்னைக்கு காட்டாத ஒரு கோபம் வந்து இன்னைக்கு காட்டு அப்படிங்கிற அளவுக்கு என்னக்கிட்ட வந்து கஷ்டப்படுத்துது. ஸோ இந்த உணர்வுபூர்வமான இந்த கஷ்டங்களை எனக்கு ஹேண்டில் பண்ண முடியலங்கிற ஒரு விஷயத்தெல்லாம் பதிவு பண்ணுவாங்க. இப்போது இந்த இடத்துல என்ன தோணுன்னா, இதெல்லாம் வந்து ஃப்ளவர் ரெமெடி எடுக்கிறதோட வெளிப்பாடு, அதாவது ஒரு பக்க விளைவோ ஒரு சைடு எஃபெக்ட் தான் இந்த மாதிரிலாம் இருக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரும்பாரியாக பிகினர்ஸ்க்கும் சரி, இல்லை ஒரு ப்ரொஃபஷ்னல் கைடன்ஸ் எடு எடுத்துகிட்ருக்கும்போது அவங்களுக்கு இந்த மாதிரி விளைவுகள் வந்தாலுமே அவங்க டக்குன்னு ப்ளேம் பண்ணுவாங்க, நீங்கள் உங்களுக்கு கொடுத்த ரெமெடி கரெக்டாக, இதை நான் எடுத்ததுக்கப்புறம் தான் எனக்கு இந்த ப்ராப்ளம்லாம் வந்துச்சு. நானுமே இன்னைக்கு வரைக்கும் கூட ஒரு ரேண்டமாக சொல்லணும் அப்படின்னா ஒரு ஐம்பது கிளைண்ட்டில் ஒரு கிளைண்ட்டு இந்த மாதிரி சொல்கிறத நான் கேட்டுட்டு தான் இருக்கேன். அது எதனால் அப்படிங்கிறது தெளிவு நமக்கு ரெமெடி கொடுக்குறவங்களுக்கும் அந்த தெளிவு இருக்கணும், ரெமெடி எடுக்கிறவங்களுக்கும் அந்த தெளிவு வந்துருச்சு அப்படின்னா நமக்குள்ளே என்ன நடக்குங்கிறது வந்து புரிஞ்சிடும். ஸோ இப்போ இந்த கான்செப்டை நீங்கள் புரிஞ்சுக்கணுன்னா painbody அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கான்செப்ட் இருக்குது. அதை நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா இந்த மலர் தீர்வு எந்த ஏரியாவில் ஒர்க் ஆகும் அப்படிங்கிறது உங்களுக்கு இன்னும் ரொம்ப தெளிவாக புரிஞ்சு போகும். ஸோ இந்த painbody அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, இது வந்து ஒரு ஒரு விதமான ஒரு எத்ரிக் பாடி மாதிரி அப்படின்னு வச்சுக்கலாம் நமக்கு. அதாவது சின்ன வயசில் நம்ம அனுபவிக்கின்ற பயம், கோபம், அப்புறம் அவமானங்கள் சின்ன வயசில் அப்போ தான் முத முதல்ல அதெல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி. அந்த டைமில் நமக்கு அதை வந்து எக்ஸ்ப்ரெஸ் பண்ண தெரியாது. ஆனால் அது நம்ம ஒரு நமக்கு தெரியாமையே ஆழமாக ஒரு ஊண்டை நமக்குள்ளே ஏற்படுத்திடும். ஐயோ நம்ம பெருசாக அசிங்கமாக போச்சு, இது எனக்கு இது ஒரு அவமானமாக போச்சு, இது எனக்கு பிடிக்கலை, இந்த பயம் வந்து என்னை என்னமோ பண்ணுது, இந்த பயந்த உடனே ஹார்ட் படபடன்னு அடிக்கிறதாகட்டும், உடம்பெல்லாம் ஒரு சூடு பரவுன மாதிரி ஃபீல் ஆகிறதாகட்டும், அதே மாதிரி சில பேருக்கு வந்து நடுக்கம் வர்றதாகட்டும், இல்லை அப்படின்னா ஒரே இடத்துல உறைஞ்சி போய் நிற்கிறது, இந்த மாதிரி பல மாதிரியான அனுபவங்களை அந்த சிறு வயதுலேயே வந்து அது என்னன்னு புரியாமையே இது எல்லாத்தையும் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க பாடியில் ஸ்டோர் பண்ணுறது.
ஸோ இதை நான் எப்படிங்க நம்புறது அப்படின்னா, இப்போ உங்களுக்கு என்னைக்காவது ஒரு எமோஷன் ரொம்ப உங்களை கைமீறி போகும்போது ஒரு செகண்ட் நீங்கள் உங்களுக்குள்ளே கவனித்து பார்த்தீங்கன்னா உங்களோட வயிற்று தசையெல்லாம் அப்படியே அழுத்திட்டு இருக்கிற மாதிரி, ஹார்ட்டெல்லாம் படபடன்னு ஜா அந்த ஹார்ட் பீட்டெல்லாம் ரைஸ் ஆகிற மாதிரி, கை காலெல்லாம் சில்லுன்னு ஆகிற மாதிரி ஒரு விஷயம்லாம் நடக்கும். இதெல்லாம் வந்து ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் உங்களுக்குள்ளே வந்திருக்கும். இதெல்லாம் எப்படி வருது அப்படின்னா உங்களோட மசில் மெமரியிலேருந்து, அதுவும் குறிப்பாக அந்த painbody அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்லேருந்து தான் நமக்கு இந்த விஷயம் எல்லாமே இவால்வ் ஆகுது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ அப்போது இதை எப்படி நான் சிம்பிளாக புரிஞ்சு புரிய வைப்பேன் நம்மளோட கிளைண்ட்ஸ்க்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட பாடியில் வந்து நம்ம அங்கங்கே ஒவ்வொரு ஏரியாலையும் வந்து ஒரு ஒரு இமோஷன்ஸை கொண்டு போய் பதுக்கி வச்சுக்கிறோம். அப்போது அந்த அந்த இமோஷன்ஸ் எல்லாம் வந்து ரெடியாக வெடிக்கிறதுக்கு கிட்டத்தட்ட கண்ணி வெடி மாதிரி அங்கங்கே வச்சிடுறோம் நம்ம. அப்போது நம்ம ஃப்யூச்சரில் ஒவ்வொரு நாளும் நம்ம வாழ்க்கையில் அப்படியே பயணப்பட்டுகிட்டே இருக்கும்போது அந்த கண்ணி வெடியை எப்பெல்லாம் போய் யாராவது கிராஸ் பண்ணுறாங்களோ, இல்லை அது மேலே கால் வைக்கிறாங்களோ, இல்லை அது பக்கம் போகிற மாதிரியான ஒரு சூழல் ஏற்படுதோ, அப்போல்லாம் அது வந்து என்ன ஆகும் அப்படின்னா, நான் வெடிக்க போகிறேன், நான் வெடிச்சிட்டேன், நான் வெடிச்சிருவேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு த்ரெட்டனிங்கை நமக்குள்ளே கொண்டுட்டு வந்துகிட்டே இருக்கும். இது எங்கேருந்து தொடங்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட சைல்ட்ஹுட்லேருந்தே தொடங்கிடுது. ஸோ இதை கேட்டுட்டு இருக்கவங்க வந்து இதுதான் ஹீல் இந்த இன்னர் சைல்டும்பாங்களே அதுவான்னு கேட்காதீங்க, அது வேறு, இந்த painbody அப்படிங்கிற கான்செப்ட் வந்து வேறு. ஸோ டோட்டலாக ரெண்டுக்கும் வேறு வேறு விஷயம். இது வந்து இந்த மாதிரி தான் நம்மளோட சைல்ட்ஹுட்டில் இருந்தே நமக்கு ஏ நமக்கு நமக்குள்ளே அந்த லா டீப்பாக ஏற்படுற ஒவ்வொரு வூண்டுமே என்ன ஆகிடும் அப்படின்னா ஒரு ஒரு எனர்ஜி சென்டரில் போய் அப்படி இப்படி லாக் ஆகி நின்றுக்கும். இதுக்கு முன்னாடியே நம்ம இதை கொஞ்சம் வேறு மாதிரி எமோஷன்ஸு நம்மளுடைய சக்ராஸை எப்படி தாக்கும் அப்படிங்கிற ஒரு வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன். அதே நேரத்தில் நம்ம பாடி பெயினுக்கும் இமோஷன்ஸ்க்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னும் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு வீடியோஸ் நம்மளோட சேனலில் இருக்குது. நீங்கள் அதையும் போய் பார்த்தீங்கன்னா இன்னும் தெளிவாக உங்களுக்கு புரியும். ஸோ அதே மாதிரி தான் நம்ம பாடியில் அங்கே அங்கே நம்மளுடைய பெயினை கொண்டு போய் நம்ம எமோஷன்ஸை கொண்டு போய் என்ன பண்ணுவோம் அப்படின்னா ஸ்டோர் பண்ணும்போது அது ஒன்று ஒன்றும் ஒரு பெயினாக நமக்கு கன்வையாக தொடங்கும். அப்போது வந்து நம்ம ஒரு விஷயம் இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, எனக்கு ஒரு ஃபியர் எக்ஸ்பீரியன்ஸு, அதை நான் எடுத்துகிட்டு போய் என்னுடைய ஸ்டமக் ரீஜியனில் நான் ஸ்டோர் பண்ணிடுறேன் சின்ன வயசில். ஸோ அப்போ என்ன ஆகும்னா, நான் எப்போல்லாம் பயப்படுறேனோ, ஸோ எப்போல்லாம் பயப்படுறதுக்கான சூழல் என்னை சுற்றி உருவாகுதோ அப்போ ஃபஸ்ட்டு எதை அஃபெக்ட் ஆகும்னு பார்த்தீங்கன்னா என்னுடைய வயிறு தான். ஸோ அந்த வயிறு அது அது நம்ம கொஞ்சம் இதை இதை வந்து ஓவர் கம் பண்ண முடியுமான்னு ஒரு கேள்வி கேட்டிங்கன்னா டெஃபினட்டாக முடியும் அப்படிங்கிறது தான் என்னுடைய பதில். அதுக்கு வந்து ரெண்டு ஸ்ட்ராட்டஜிஸ் நம்ம கையில் எடுக்க வேண்டியது இருக்கும். அதை பற்றியும் நம்ம டீட்டெயிலாக அந்த வீடியோவில் எடுத்து பார்ப்போம். ஸோ அப்போது அந்த வயிறு என்ன ஆகும் அப்படின்னா அதை அப்படியே அழுத்திட்டு இருக்கிற மாதிரி, அதில் ஏதோ ஒரு விதமான ஒரு பெயின் வர மாதிரி ஒரு டிஸ்கம்ஃபர்ட் இருக்கிறது வந்து நம்மளால் நல்லாவே ஃபீல் பண்ண முடியும். ஸோ இப்போ ஒவ்வொரு டைமும் உங்களுக்குள்ளே ஒரு நெகட்டிவ் இமோஷன்ஸ் வரும்போது நீங்கள் ஒரு செகண்ட் அப்படியே உங்களுடைய வே ஏன்னா நம்ம ஒரு எமோஷன் வரும்போது நம்ம வெளியில் ஒன்று புலம்புவோம், அழுகுவோம், இல்லைன்னா திட்டுவோம், இல்லைன்னா சண்டை போடுவோம், இல்லைன்னா புலம்புவோம். அந்த மாதிரி வெளியில தான் ஏதோ ஒரு விஷயத்த பண்ணிகிட்ருப்போம். அந்த நிம் அந்த நிமிஷம் ஒரே ஒரு நிமிஷம் டைம் எடுத்து உங்களுக்கு உள்ளே போய் என்ன நடக்குது, உங்களோட பாடியில் எந் ஒவ்வொரு ஆர்க ஒவ்வொரு ஏரியாவும் என்ன ஆகுதுன்னு செக் பண்ணிங்கன்னா அதில் எ எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு தசை டிஃப்ரெண்ட்டாக வலிக்கிறத பார்க்க முடியும். அப்படியே ஒரு இறுக்கமான ஒரு சூழலை உணர முடியும். எங்கேயோ ஒரு இடத்துல வந்து ஒரு சஃபகேஷன் இருக்கிறது தோணும். அளவுக்கு அதிகமாக அந்த ஒரு இடத்துல சூடு வர்றதோ, ஒரு இடத்துல வந்து வெப் வெப்பம் அதிகமாகும், இல்லைன்னா குளிர் அதிகமாகும், இல்லைன்னா ஒரு மாதிரி ஒரு நடுக்கம் வரும். இது இதில் எ நம்மளோட பாடியில் எங்கேயோ ஒரு இடத்துல அதை நம்ம அதை ஸ்டோர் பண்ணி வச்சுருப்போம். ஸோ இப்படி ஒவ்வொரு விஷயமா நமக்குள்ள இதை தான் நம்ம வந்து என்னென்னு சொல்லுவோம் அப்படின்னம்னா, நம்மளோட பாடி bodymapping அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் வந்து இதை பேஸ் பண்ணி தான். ஸோ நம்மளோட பாடியில் ஃபுல்லாகவே வந்து எங்கெங்கே என்ன மாதிரியான விஷயத்தை வந்து நம்ம பாயிண்ட் பண்ணி வைக்கிறோங்கிறத வந்து நம்ம ரியலைஸ் பண்ண தொடங்கும் போதே நிறைய விஷயத்துலேருந்து ஓவர் கம் பண்ண முடியும் அப்படிங்கிறது தான். ஸோ இதை இதை பற்றின தனிப்பட்ட ஒரு கோர்ஸே நம்மக்கிட்ட இருக்குது. அதுதான் நம்ம மைண்ட் இன்ஜினியரிங்கிற ஒரு விஷயத்துலையும் நம்ம சொல்லி கொடுத்துட்ருக்கோம். ஸோ அதை பற்றின டீட்டெயில்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னாலும் ஸ்க்ரீனில் தெரிகிற எண்ணையே நீங்கள் தொடர்பு கொண்டு பேசலாம். இதை பற்றின தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா பெரும்பாலும் நமக்கு நம்ம ஏற்படக்கூடிய எல்லா உணர்ச்சி சார்ந்த பிரச்சனைகளுக்கும் ஆணி வேர் எங்கே இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட painbody அப்படிங்கிறது தான். நம்மளோட பெயின் பாடியை நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னாலே நம்மளோட நிறைய ப்ராப்ளத்துக்கு வந்து வித்தவுட் மெடிக்கேஷன்லேயே கூட சொல்யூஷன்ஸ் கிடச்சிரும். ஏன்னா சின்ன சின்ன விஷயத்துலேருந்து பெரிய பெரிய விஷயம் வரைக்கும் எல்லாமே ஒரு என்டைட்டி மாதிரி நம்மளோடைய பெயின் பாடியில் தான் நம்ம அப்படியே கோர்த்து கோர்த்து வச்சுருப்போம். ஸோ அது வந்து என்ன பண்ணுன்னா அந்த கண்ணி வெடி ஞாபகம் வச்சுக்கோங்க. எப்போல்லாம் அந்த ஏரியாவை நம்ம கிராஸ் பண்ண போகிறோமோ, எப்போல்லாம் அது மேலே யாராவது டச் பண்ணுறாங்களோ அந்த இடத்துல அந்த பாம் டப் வெடிக்கும். ஸோ அதுதான் நமக்கு ஒரு பெரிய சஃபரிங்ஸை வந்து கொண்டு வரும். ஸோ இந்த மாதிரி நமக்கு நம்மளோட painbody சம்மந்தப்பட்ட விஷயங்களால் ஏற்படக்கூடிய ட்ரிகர்ஸ் இருக்கு இல்லையா, அந்த பாயிண்டில் போய் தான் நம்மளுடைய மலர் தீர்வுகள் வேலை பார்க்குது. ஸோ அப்போ இப்போ சொல்லுங்கள், நம்ம ஒரு மெடிஸ் மெடிக்கேஷன்ஸ் வந்து நம்மளோட ஏதோ ஒரு இமோஷ்னல் ட்ரிகருக்கு நம்ம வந்து எடுக்கிறோம், ஒரு இமோஷ்னல் சிம்டம்ஸ்க்கு தான் நம்ம எடுக்கிறோம். ஸோ அப்போ அந்த மலர் மருந்துகள் போய் என்ன பண்ணும் அப்படின்னா அந்த கன்னிவெடி ஏரியாவில் தான் அது ஒர்க் பண்ணும். ஸோ அப்போ அந்த ஏரியாவை அது ஹீல் பண்ணும்போது கண்டிப்பாக ஒரு குப்பை நிறைய இருக்கிற இடத்துல நமக்கு அதை தோண்டி எடுத்தோம்னா ஃபஸ்ட்டு வந்து நல்லா கொஞ்சம் மண் வரும், அதுக்கப்புறம் அதுக்குள்ளே ஒளிஞ்சிருக்கிற குப்பையெல்லாம் கொஞ்சம் வெளியே வரதான் செய்யும். ஸோ அந்த டைமை தான் நம்ம என்ன நினச்சிக்கிறோம் அப்படின்னம்னா இதுதான் சைடு எஃபெக்ட், இதுதான் நமக்கு வந்து ஏதோ ஒன்று தப்பாக மெடி மெடிசன் கொடுத்துட்டாங்க, அதனால நமக்குள்ளே இந்த மாதிரி ஒரு விஷயம் ஆகுது அப்படிங்கிறது தான். ஸோ ஹீலிங் ப்ராசஸ் எப்பயுமே சுகமாக இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் இமோஷ்னல் கெத்தாசிஸ் நடக்கும்போது சில டிஸ்கம்ஃபர்ட்ஸ் இருக்கத்தான் செய்யும். எப்படி நம்ம வந்து பாடியில் டீடாக்ஸ் பண்ணும்போது நமக்கு வந்து சில டைம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அது நமக்கு வந்து ஒரு அது அந்த உடல் கழிவுகள் வெளியேறும்போது சில வலிகள், வேதனைகள் அப்படிங்கிறத ஒரு சில நாட்களுக்கு நம்ம அனுபவிப்போம். அது வந்து தொடர்ந்து அந்த மாதிரி விஷயங்கள் பண்ணுறவங்க கண்டிப்பாக க்ராஸ் பண்ணி வருவாங்க. அப்புறம் போக போக அதுவே ஒரு நல்ல ரிலீவாக இருக்குது அப்படிங்கிறதும் நமக்கே தெரிய வரும். அப்படி உடல் கழிவை வெளியேற்றுற மாதிரி தான் மனக்கழிவுகளை வெளியேற்றும் பொழுதும் கண்டிப்பாக ஒரு சில டிஸ்கம்ஃபர்ட் இருக்கும். அந்நேரம் நான் என்ன பண்ணுறது அப்படிங்கிற ஒரு கேள்வி வரலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு டிஸ்கம்ஃபர்ட் வருதே, உடம்பு சரியில்லைன்னா நான் பாட்டுக்கு பேசாமல் படுத்துப்பேன், ஒரு லீவ் சொல்லிட்டு கூட படுப்பேன். பட் மனசே சரியில்லைங்கும் போது நான் இதை எப்படி ஹேண்டில் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த டைம் நம்ம செய்ய வேண்டிய ஒரே விஷயம் நிறைய டீப் ப்ரீதிங் ப்ராக்டிசஸ் பண்ணணும். கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு ப்ரொஃபஷனல் கைடன்ஸில் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த நேரம் என்ன மாதிரியான டெக்னிக்ஸ் கொடுத்தா வெளியே கொண்டு வரலாம்னு சொல்ல கைடன்ஸும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அப்புறம் அந்த டைமில் நீங்கள் கொஞ்சம் உங்களோட ஃபுட்டில் வந்து சட்டிலான ஃபுட் எடுக்கிற மாதிரியான விஷயங்கள் பார்த்துக்கிறது, தண்ணி நிறையா குடிக்கிறது, ஸ்லீப்பில் கான்சன்ட்ரேட் பண்ணுறது, இந்த மாதிரி உங்களோட நார்மல் ரொட்டீன்லேருந்து கொஞ்சம் டீவியேட் ஆகி உங்களை ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு என்னென்னலாம் வழி ஃபிசிக்கலாக இருக்கோ அது அத்தனையும் செய்கிறது. ஸோ இதுதான் அந்த நீங்கள் வந்து உங்களோட மனக்கழிவுகள் வெளியேறுவதற்கு நீங்கள் அனுமதிக்கிறீங்க அப்படிங்கிறது அர்த்தம். ஸோ இதுக்கு இந்த இது ஃபுல்லாக கேட்டதுக்கப்புறம் உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு கிளாரிட்டி கிடச்சிருக்கும். மலர் தீர்வுகள் எடுக்கும் பொழுது அங்கே கண்டிப்பான முறையில் பக்க விளைவு அது ஏற்படுத்தலை, ஏற்கனவே இருக்கக்கூடிய சில குப்பைகளை வந்து அது போய் ரிப்பேர் பண்ணிட்டு இருக்குது. ஸோ அந்த ஸ்டேஜில் அது வெளியேறும் போது தான் நம்ம இந்த மாதிரி உணர்றோம். ஸோ நமக்கு நல்ல ஹீலிங் ப்ராசஸ் நடந்துகிட்ருக்குங்கிறது தான் நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த ரெமெடி எடுத்ததுனால எனக்கு மைண்ட் அப்படி ஆகுது, இப்படி ஆகுது, தலைவலி வருது, இது எல்லாமே உங்களுக்குள்ள அந்த பெயின் பாடியோட எக்ஸ்ப்ரெஷன்ஸ் தான். நீங்கள் எங்கே கொண்டு போய் அந்த ப பிரச்சனையை வந்து சப்ரஸ் பண்ணியிருக்கீங்களோ அந்த அந்த இடத்துல ஒரு வலி வர்றது அப்படிங்கிறதுமே அது வந்து வெளியே கெத்தாசிஸ் ஆகும்போது நமக்கு ஃபீல் ஆகிற ஒரு விஷயம்தான். ஸோ இதை வந்து நம்ம ரொம்ப அவங்களுக்கு அப்படி செல்ஃப் மெடிக்கேஷன் எடுக்கிறதுல பயம் இருக்குது அப்படின்னா அந்த டைமில் நீங்கள் நீட்டாக ஒரு ப்ரொஃபஷனல்கிட்ட போய் நீங்கள் எடுக்கும்போது கண்டிப்பாக அவங்க அழகான கைடன்சஸ் வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க. இது இதை பற்றி பயப்பட வேண்டாம், இந்த டைமில் வந்து உங்களுக்கு அடிஷ்னல் ரெமெடி தேவைப்படுதா, இல்லை இந்த ரெமெடியில் இப்படி தான் இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுட்டு இந்த டைமில் நீங்கள் என்ன லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ் பண்ணணும், இந்த கைடன்சஸ் கிடைக்கும். ஸோ அப்போது உங்களுக்கு ஒரு மெடிக்கேஷன் எடுத்து ஒரு நல்ல அனுபவம் அதில் இல்லை அப்படின்னா, நீங்கள் மலர் தீர்வு வந்து எனக்கு செட் ஆகலை அப்படின்னு கடந்து போயிட்டீங்க அப்படின்னாலும் சரி, இல்லை இது எனக்கு சைடு எஃபெக்டை விளைவிக்குதுன்னு நின்றுட்டிங்கனாலும் சரி, உங்களோட ஹீலிங் ப்ராசஸை நீங்கள் அங்கேயே விட்டுட்டீங்க அப்படிங்கிறது தான் அதோட அர்த்தம். ஸோ அதுக்கு பதிலாக எனக்கு சரியான மெடிக்கேஷன்ஸ் எனக்கு எடுக்க தெரியல, இல்லை எப்படி சூஸ் பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னா அதை நீங்களே பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. நீங்கள் ஒரு ப்ரொஃபஷனல்கிட்ட போயிட்டு அவங்களோட கைடன்ஸில் நீங்கள் எடுக்கும் பொழுது அவங்க ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயும், இது ரொம்ப அண்டர்லைன் the word ரொம்ப முக்கியம், உங்களுக்கு அவங்கக்கிட்ட இருந்து ஃப்யூச்சர்லேயும் கைடன்ஸ் கண்டிப்பாக கிடைக்கும். நான் எந்நேரம் கால் பண்ணாலும் எனக்கு அவங்க ஆன்சர் பண்ணுவாங்க, அது மாதிரி எனக்கு ஒரு வாய்ஸ் மெசேஜ் போட்டேன்னா எனக்கு ஒரு கிளாரிட்டி கொடுப்பாங்க அப்படின்னு நம்பிக்கை உள்ள ப நம்பிக்கை இருக்கக்கூடிய பர்சன்கிட்ட நீங்கள் போய்க்கோங்க. ஏன்னா எனக்கு வரக்கூடிய சில ஃபோன் கால்ஸ் எவர்கிட்டையோ போய் ரெமெடிஸ் வாங்குறாங்க, அவர் ஃபோன் எடுக்கலன்னொடனே அவர் கொடுத்த ரெமெடிக்கு ஒரு பின்விளைவு வந்திருக்கும் அவங்களுக்கு. அதை பற்றி என்கிட்ட டிஸ்கஸ் பண்ணும்போது என்ன மெடிசன் கொடுத்தாங்கங்கிறதும் தெரியாது. அப்படியே சம்டைம்ஸ் தந்தாலும் அவர் இதை எதுக்காக இந்த இடத்துல கொடுத்துருக்காரு அப்படிங்கிறதும் நிறைய நேரங்களில் தெரியாமையே போயிடுது. அதனால் மெடிக்கேஷன் ஒருத்தர்கிட்ட நம்ம அவங்கக்கிட்ட நீங்கள் வாங்கும்போதே எனக்கு ஏதாவது ஃப்யூச்சரில் ஒரு அசிஸ்டன்ஸ் தேவைப்படும் போது உங்களை நான் எப்படி அப்ரோச் பண்ணுறதுங்கிறதையும் கிளாரிட்டியாக அந்த இடத்துல கேட்டு நீங்கள் ஒரு முடிவுக்கு வந்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் மலர் தீர்வுகளை அணுகுனீங்கன்னா அதில் பக்க விளைவெல்லாம் கிடையாது, அது ஏற்படுத்தக்கூடிய ரிசல்ட்ஸ் பக்காவாக இருக்கும் அப்படின்னு வேணால் சொல்லிக்கலாம். ஸோ இது போன்ற மலர் மருத்துவம் சார்ந்த பயனுள்ள தகவல்களை பெறணுன்னா மறக்காமல் நம்மளோட சேனலோட இணைந்தே இருங்க. நான் போடக்கூடிய போஸ்ட் நீங்கள் பார்க்கலாம் கம்யூனிட்டியில். அதுமாதிரி நான் பதிவேற்றம் பண்ணக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் பார்க்கும்போதே மலர் தீர்வுகள் பற்றியும் அதே மாதிரி நடைமுறை உளவியல் பற்றியும் முழுமையான தகவல் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்த ஒரு வீடியோவில் மீண்டும் நம்ம சந்திப்போம். நன்றி, வணக்கம்.